கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தீன தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அது 1 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் அதில் 23ஆம் வசனம். 1 ராஜாக்கள் 8:23 அதன் பின்பகுதி. தங்கள் முழு இருதயத்தோடும் உமக்கு முன்பாக நடக்கிற உமது அடியாருக்கு உடன்படிக்கையையும் கிருபையும் காத்து வருகிறீர். இன்றைய தினம் தேவன் உங்களுக்கு பண்ணின உடன்படிக்கையும் கிருபையும் காத்து வருவேன் என்று தேவன் ஒரு வாக்கு கொடுக்கிறார். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது இந்த வசனம் எப்படி ஆரம்பிக்குது பாருங்க. இந்த பின்பகுதியில் தங்கள் முழு இருதயத்தோடும் உமக்கு முன்பாக நடக்கிற. அப்போ நம்ம நடக்க வடிக்கைகள், நம்ம நடக்கைகள் எல்லாமே இதில் பார்க்கப்படுகிறது. முழு இருதயத்தோடு நம்ம பின்பற்றுறோமா? முழு இருதயத்தோடு நம்ம இருக்கோமா? இல்லை ஆபத்து காலத்தில் மட்டும் கூப்பிடுறோமா? ஆபத்து காலத்தில் கூப்பிட்டாலும் தேவன் விடுவிக்க வல்லவர். ஆனால் உடன்படிக்கை காத்து வருகிறது அப்படின்றது முழு ஆசீர்வாதம் யாருக்கு கிடைக்கும்னா, முழு மனதுடன் தேவனை பின்பற்றுவவங்களுக்கு. அவங்களுக்கு தான் அந்த முழு ஆசீர்வாதம். அவங்க தேவன் அவங்களுக்கு நியமித்து வைத்திருக்கிற இடத்துக்கு அவங்க போய் சேருவாங்க. அதான் அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர். ரெண்டு பேருமே ஒரே கணக்கு தான். ஆனால் அந்த அழைப்பை தெரிந்து கொண்டு அந்த நிலைமையிலே நிலைத்து நிற்கிறவங்க தான் தனி. ஆனால் அழைக்கப்பட்டவர்களும் அங்கே தான் போக போகிறாங்க. ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் போது ஸ்பெஷல் சீட்டு, ஸ்பெஷலான காரியங்கள் அவங்க கையின் மூலமாக அநேக அடையாள அற்புதங்கள் நடக்கும். ஆனால் விசுவாசிகள்லாம் அழைக்கப்பட்ட நிலைமையில் நின்றுறாங்க. அதை தாண்டி தெரிந்து கொள்ளப்பட்ட நிலைமை போகிறவங்க அவங்க ஊழியக்காரங்களாக மாறுறாங்க. அதுலேயுமே இந்த தெரிந்து கொள்ள நல்ல நிலைமைய முழு இருதயத்தோடு அவர் பின்பற்றவங்களுக்கு அடையாள அற்புதங்கள் நிறைய நடக்கிறது. இதுதான் தேவனுடைய கிருபை. தேவன் அவர் கொடுத்ததையோ அவர் சொன்னதையோ மாற்றவே மாட்டார். நம்ம எந்த இடத்துல இருக்கோம்ன்றதை நம்ம ஆராய்ந்து பார்ப்பதற்காக கர்த்தர் இன்றைய தினம் நம்ம அழைக்கிறார். அப்ப நம்ம தேவனுக்கு முன்பாக முழு இருதயத்தோடு இருக்கிறோமா? தேவன் உடன்படிக்கையை காக்க வல்லவர் தான், கிருபையை காக்க வல்லவர் தான். அவர் கொடுத்த கிருபையை, அவர் கொடுத்த ஆசீர்வாதங்களை, அவர் கொடுத்த சுகங்களை அவர் எடுக்க மாட்டார். அவர் கொடுத்த வேலைகளோ எதுவுமே எடுக்க மாட்டார். தேவன் திரும்பி எடுக்க மாட்டார். ஆனால் நம்ம முழு இருதயத்தோடு அவருக்கு நன்றி சொல்கிறோமா? முழு இருதயத்தோடு அவரோட வழியில் நடக்கிறோமா என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்ம அது எப்படின்னா, காலையில் எழுந்த உடனே நம்ம தேவன்கிட்ட ஜெபம் பண்ற ஆண்டவரே, இன்றைய தினம் நான் உமக்கு பிரியமில்லாத காரியம் செய்யக்கூடாது, உமக்கு பிரியமில்லாத வழியில போகக்கூடாது, நீங்கள் எனக்கு என்ன சொல்றீங்களோ அதை மட்டும் நான் செய்யணும் ஆண்டவரேன்னு அன்றைய தினமும் அன்றாடம் தேவன்கிட்ட பகலில் உட்கார்ந்து தேவன்கிட்ட கேட்கும் பொழுது தேவன் வெகு சீக்கிரமாக உங்கள் இருதயத்தின் வாஞ்சைகளை புரிந்து கொண்டு, இவன் உண்மையிலே என்னை நோக்கி பார்க்கிறானா, இல்லை பேருக்காக உட்காந்துருக்கானா, நானும் பைபிள் படிப்பேன், நானும் ஜெபம் பண்ணுவேன் அப்படின்னு பேருக்காக இருக்கிறானா, இல்லை முழு இருதயத்தோடு இருக்கிறான்றதை அறிந்து கொண்டு அவர் நமக்காக அநேக காரியங்கள் செய்ய வல்லவராக இருக்கிறார். அப்ப நம்ம முழு இருதயத்தோட தேவனை தேடுகிறோமா? அநேகர் சொல்லுவாங்க, நான் ஒரு நாள் கூட ஆலயத்துக்கு போன தவறுனது கிடையாதுன்றாங்க. சந்தோஷம்தான். ஆனா அந்த காரியங்கள்ல நம்ம எப்படி இருக்கிறோம், நம்மளோட காரியங்கள் எவ்வாறு இருக்கிறது, நம்ம முழு இருதயத்தோட தேவனை தேடுகிறோமா? அப்ப நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டியது என்னன்னா, நம்ம முழு இருதயத்தோட தேவனை தேடுகிறோமா என்பதுதான். ஆனா தேவனை தேடுகிறவங்க தான் நம்ம எல்லாமே, இல்லைன்னு சொல்ல. ஆனா முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் கர்த்தரை சேவிப்பதற்காக நாம் அழைக்கப்படுகிறோம். அதுதான் தேவனுக்கு பிரியமான காரியம். ஒரு நாள் மட்டும் இல்லை ஆண்டவரே, இன்னைக்கு காலையில் மட்டும் நான் ஆண்டவர் தேடிட்டேன், அன்றைய மிச்ச நாள் ஃபுல்லா என்னோட சுயத்தின்படி நான் போய் கொண்டு இருக்கிறேன்னா, அப்ப அங்க போராட்டங்கள் தான், சண்டைகள் தான், பிரச்சனைகள் தான். அங்க சமாதானம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது. ஒரு வாழ்க்கையில ஒரு உங்க தொழிலையோ நீங்க பண்ற இடங்கள்ல வந்து ஒரு அடுத்த ஸ்டெப்புக்கே போக முடியாது. நீங்க அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு நீங்க மல்லு கட்டிக்கிட்டே இருக்கணும். அன்னன்னைக்கு வேண்டிய உணவுக்கு மல்லு கட்டிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கும். ஆனா என்னைக்கு நீங்க முழு ஹிருதயத்தோட நீங்க தேவனை தேடும் பொழுது உங்க ஆத்மாவில இளைப்பாறுதல் கிடைக்கும், உங்க சரீரத்தில் இளைப்பாறுதல் கிடைக்கும், உங்க குடும்பத்துல நீங்க பார்க்குற தொழில, நீங்க பார்க்கிற வேலையில சகலத்திலும் உங்களுக்கு இளைப்பாறுதல் தர வல்லவராக இருக்கிறார். இந்த வசனத்தை நான் திருப்பி படிக்கிறேன் பாருங்க. தங்கள் முழு இருதயத்தோடும் உமக்கு முன்பாக நடக்கிற உமது அடியாருக்கு உடன்படிக்கையையும் கிருபையும் காத்து வருகிறீர். இன்றைய தினம் நம்ம ஆராய்ந்து பார்ப்பதற்காக, நம்ம முழு இருதயத்தோட தேவனுக்கு முன்பாக நடக்கிறோமா என்பதை ஆராய்ந்து பார்ப்பதற்காக கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். அழைத்தவர் உண்மையுள்ளவர். ஆமென். ஜெபிப்போம். எங்களை அதிகமான நேசிக்கும் அன்பின் பரலோக பிதாவே, தகப்பனே, நாங்கள் எங்கள் முழு இருதயத்தோடு உம்மை பின்பற்ற, உம்மை தேட, உமது வழியிலே நடக்க நீர் எங்களை அழைப்பதற்காக நன்றி ஆண்டவர், நன்றி ஆண்டவரே. நாங்கள் சாதாரண மனிதர்களாக இருக்கிறோம் ஆண்டவரே. ஆனாலும் தகப்பனே, நீர் எங்களை அழைத்து கொண்டிருக்கும் அழைப்பின் சத்தத்தை கேட்டு அதிலே நிலைத்திருக்கக்கூடிய வலிமையை, அந்த மன உறுதியை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் முழு இருதயத்தோடு உம்மை தேடி நீர் அவர்களுக்கு வைத்திருக்கும் ஆசீர்வாதங்களையும் உடன்படிக்கையும் கிருபைகளையும் பெற்றுக்கொள்ள தயார்படுத்தும் ஆண்டவரே. ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இயேசுவின் மூலமாய் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.